Photo chemistry. நான் MSc படித்த பொழுது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சுந்தரி என்ற ஒரு பெண்மணி பாடம் நடத்தினார். மிக மிக அற்புதமாக அருமையாக அந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரியை அது மட்டுமே அவர் சொல்லிக் கொடுத்தார். ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி, ஃபோட்டோ என்றால் நமக்கு என்ன தெரியும்? ஒளியினால் ஒரு நிழற்படத்தை உருவாக்குவது தான் அந்த ஃபோட்டோ. இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது. அந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி என்பது எதை சார்ந்தது என்றால், ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரி என்றால் ரசாயனம், வேதியியல். ஃபோட்டோ என்பது அந்த ஒளிதான். எங்கிருந்து அந்த ஒளி வருகிறது என்றால் சூரியனிடமிருந்து வருகிறது, நேரடியாக நமக்கு வருகிறது. அந்த சூரிய ஒளியினால் தான் நமக்கு உடலிலே பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. நமது உடல் சூடாகிறது. அந்த தாவரத்தில் பல சேர்க்கை ஏற்படுகிறது, ஒளிச்சேர்க்கை என்று சொல்லக்கூடியது வளர்கிறது. பச்சை நிறம் அதற்கு தேவைப்படுகிறது, பச்சையம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் வேதியியல் பொருள்தான். அதனால்தான் இந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரியினுடைய முக்கியத்துவம் இடம்பெறுகிறது. சிலருக்கு அதிகமான உஷ்ணம் நமது தோலில் படும் பொழுது ஸ்கின் கேன்சர் கூட பாதிக்கப்பட்டு வருகிறது அப்படியும் சொல்கிறார்கள். சிலருக்கு கரும் புள்ளிகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் அந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி தான். இந்த ஒளி, இன்னொரு ஒளியும் இருக்கிறது, ஒலி, அதாவது அது சத்தம். இந்த ஒளி, ஒலி, இந்த இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. இந்த ஒளியின் வேகம் மிக மிக அதிகம். அதை லைட் இயர்ஸ் என்று கணக்கிடுவார்கள். அதனுடைய ஒரு செகண்டுக்கு எத்தனை வினாடிகள், ஒரு செகண்டு, ஒரு வினாடிக்கு 5 அல்லது 7 கிலோமீட்டர் செல்லும் என்று சொல்வார்கள். அது சரியான விவரம் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் இந்த ஒலி, சவுண்டு என்பது மிக குறைவானது தான். அது சென்டிமீட்டர் அளவில் சொல்வார்கள் அல்லது அடிக்கணக்கில் சொல்வார்கள். எனவே இந்த பூமியிலே நாம் பார்ப்பது சூரியன் மட்டுமே. அதை தான் அக்னி நட்சத்திரம் என்பார்கள். அது நட்சத்திரம்தான். அக்னி என்றாலே நெருப்பு, உஷ்ணம், அதைத்தான் தருகிறது. அப்படித்தான் இந்த அக்னி நட்சத்திரம் இந்த பூமியிலே நமக்கு கிடைப்பது இது ஒன்று நாம் பார்ப்பது. ஆனால் மில்லியன் கணக்கான அக்னி நட்சத்திரங்கள் பூமியில் இருக்கிறது. அது நமக்கெல்லாம் மேலே விழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு நிச்சயமாக அது படுகிறது. அதனால்தான் அந்த கடற்கரையிலே அந்த சன்லைட்டுக்காக, சூரிய வெளிச்சத்திற்காக கடற்கரையிலே, மியாமி கடற்கரை ரொம்ப ஃபேமஸ் அமெரிக்காவிலே, அங்கே எல்லாரும் ஒரு சேரை போட்டுக்கொண்டு அங்கே படுத்திருப்பார்கள். ஒளிப்படும். வரும் சில பெண்கள் பார்த்து வெறும் ஜட்டியை போட்டுக்கொண்டு அங்கே இருப்பார்கள். ஆண்களும் அப்படித்தான். ஏனென்றால் அந்த ஒளியின் நம்ம உடலில் படும் பொழுது பலவிதமான மாற்றங்களை, நன்மைகளை தருகிறது. அதனால்தான் இந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரியில் என்ன அது நமக்கு கிடைக்கிறது ஒளியிலிருந்து என்றால், ஃபோட்டான், PHOTON, photon என்ற துகள் தான். அந்த துகள் தான் நமக்கு பரவுகிறது. அந்த ஒளி பரவும் பொழுது அது மிக வேகமாக பரவுகிறது. ஒளி மந்தமான வெளிச்சத்தில் அதனுடைய வேகம் குறைவு. அந்த வேகத்தை எப்படி சொல்வார்கள் என்றால் வெலாசிட்டி என்று சொல்வார்கள். அப்படித்தான் அதை நாம் அந்த ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், வேதியியல், அதில் நமக்கு வேதியியல் அல்ல, பௌதிகத்தில் நாம் சொல்வோம். இந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி பலருக்கு தெரிந்திருக்காது. அது ஆழமாக யார் படிக்கிறார்களோ, தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அதை பற்றி நன்காக சொல்ல முடியும். நான் ஓரளவுக்கு தெரிந்து வைத்துள்ளேன். ஆதலினால் இந்த ஃபோட்டான், ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி, தாவரச் ஒளிச்சேர்க்கை, இதெல்லாம் நமக்கு தாவரங்களுக்கு நன்மை தருகிறது. தாவரத்திலே எப்படி நமக்கு அது அதனுடைய வளர்கிறது என்றால் அதுதான் தண்ணியை எடுத்துக்கொள்கிறது, லைட்டை எடுத்துக்கொள்கிறது, ஒளிச்சேர்க்கையினால் அந்த பொருள்கள் எல்லாம் வளர்கிறது. அதுதான் நமக்கு தற்பொழுது அந்த ஃபோட்டோ கெமிஸ்ட்ரியினால் கிடைத்த நமக்கு நன்மை. இதை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூகுளில் கிடைக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மேற்கொண்டும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு விரும்பினால் கூகுளில், விக்கிபீடியாவில் ஃபோட்டோ கெமிஸ்ட்ரி என்று தேடி அதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் நமக்கு ஒளி இல்லை என்றால் நமது வாழ்க்கையே இருட்டாக போய்விடும். எல்லா நேரத்திலுமே ஒளி இருக்கிறது. இன்னும் நமக்கு சூரியன் தெரியவில்லை, ஆனால் வானத்தில் வெளிச்சம் தெரிகிறது. தரையை பார்த்தால் வெளிச்சம் தெரிகிறது. மரங்கள், அந்த கட்டிடங்கள் எல்லாமே தெரிகிறது. மேகம் மறைக்கிறது. இப்படித்தான் நமக்கு வெளிச்சம். எனவே அதை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதை மற்றவர்களுக்கும் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்களோ அதை அவர்களுக்கு பகிருங்கள். எனக்கே கூட நீங்கள் அதை பகிரலாம் என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பு எனக்கு சுந்தரி மேடம் அவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அவர்கள் சிதம்பரத்தில் இருந்தவர்கள். தற்பொழுது அவர்களை பற்றி எனக்கு எந்த குறிப்பும் இல்லை.